வரக்கூடிய அத்தனை சர்வேவும் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்து அப்போ டபுள் டிஜிட்லையாவது ஒத்துக்கோ, நீ அதையும் ஒத்துக்க மாட்டேன்ற.
ஸோ அதையாவது அங்கீகரிக்கணும், அதையாவது அங்கீகரி ரைட். இப்போ இப்போ சார் சிபிஎம் விசிகா மாதிரியே சீமான் கூட வாய்ப்பு இருக்குமா? அது ஏன்னா முன்னாடி இருந்தே பேசிட்டு இருந்தனால கேட்குறேன்.
இல்லை, எனக்கு என்னமோ அதுக்கு வாய்ப்பு குறைவுன்னு தோணுது. ஏன்னா அடிப்படையில் சீமானுக்கும் விஜய்க்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இது வந்து தனி மனித ஆளுமைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்லை, கொள்கை ரீதியாகவே வந்து சீமான் வந்து பெரியாரை எதிர்க்கிறாருன்னா விஜய் வந்து கம்ப்ளீட்டாக பெரியாரை தூக்கி பிடிக்கிறாரு. திமுக பெரியாரை பற்றி பேசுகிற அதே வார்த்தையை தான் விஜயும் பேசுகிறாருன்னா அவர் வந்து தெளிவாக வந்து திமுகவோட கொள்கை தான். அவர் சொல்கிறார், கொள்கை எதிரி BJP, அரசியல் எதிரி திமுகன்றார். எல்லா பாலிடிக்ஸும் எனக்கு திமுக பண்ணுற பாலிடிக்ஸ் தான் போது அவர் திமுக வாக்கு வங்கியை தான் குறி வைக்கிறார். சீமானோட வாக்கு வங்கின்றது அது கிடையாது. அவங்க ச அவங்க வந்து தமிழ் தேசியம் பேசுறாங்க.
தமிழ் தேசியம் சேர்த்து தானே பேசுறாரு விஜயும் தமிழ் தேசியம் பேசுறாரு.
ஆமாம் பேசுகிறாங்க. யார்? விஜய். அது புரிந்து கொள்ளாதது. ஒன்று நீ இந்த பக்கம் இரு, இல்லை அந்த பக்கம் இரு.
ம்
ஒன்று ஆணாக இருக்கணும், இல்லை பெண்ணாக இருக்கணும்.
ம்.
நான் அதோட நிறுத்திக்கிறேன். நீ தமிழ் தேசியமும் பேசுவேன், எனக்கு வந்து இதுவும் வேணும், அது பக்கம் என்ன வந்து உங்களுக்கு தேசியமும் வேணும்னா என்ன கதை இது?
Taste Daily. Taste the Daily.